ஜமுனா இந்த படத்தில் வந்து முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் மூவி. நான் கொஞ்சம் நேரம் கம்மியாக இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடித்த மனிதர் எங்கள் அப்பாவை நான் ஸ்க்ரீனில் பார்த்த மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு வந்து நான் மகன் திரைப்படத்தில் கொடுத்த ஜேபி சாரை வந்து ஸ்டேஜுக்கு கூப்பிட்றேன். தென் துஷ்யந்த் ஈசன் திரைப்படத்தில் குட்டி பையனாக பார்த்தேன். வாங்க துஷ்யந்த். ஸோ அப்பா பையன், அப்பா பையனாகவே நடிச்சிருக்காங்க. நான் மகனில் டயத்தில் ஒரு வளர்ந்து வர ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தார். Second movie I think. இப்போ வந்து துஷ்யந்த் எனக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஜேபி சார் வந்து அவர் பையன் மேலே எப்படி அஃபெக்ஷன் வச்சுருப்பார்னு எனக்கு தெரியும். ஏன்னா எங்கள் அப்பா மாதிரி தான் ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு அப்பா. ஒரு அப்பாவாக தன் பையன் ஜெயிக்கிறத பார்க்கணுன்னு அவர் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கான ஒரு டீசர் மாதிரி ஒரு ட்ரெய்லர் மாதிரி இந்த திரைப்படம் அவருக்கு அமையும், 100% அமையும். அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ அதில் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஜேபி சார் எனக்கு நிறையா எப்போ கூப்பிட்டாலும் யோசிக்காமல் பேமெண்ட் கேட்க மாட்டார். எப்போ டேட்டு சொல்லுங்க வர்றேன் பாரு. அவருக்கு நான் ஒரு நன்றி கடனாக இந்த படத்தில் நான் பண்ண மாதிரியான ஒரு திருப்தி எனக்கு கிடச்சிருக்கு. ஆனால் துஷ்யந்துக்கு தெரியாது, இன்னும் 5 நாள் தானே நடித்தோம், அப்படி பில்டப் பண்ணுற மாதிரி ஒன்றும் இல்லையே படம் அப்படி தான் இருக்கும். என் படம் அப்படி தான் இருக்கும். 5 நாள் நடித்தாலும் ஆடியன்ஸ்க்கு எப்படி போய் சேருவாங்கன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ரீச் ஆவீங்க. சார், 2K love story படத்தை பற்றி சொல்லுங்கள் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். 2K love story போகும்போது ஒரே ஒரு சின்ன பதஷ்டம் மட்டும் இருக்கும். சார் எப்போ பார்த்தாலும் எனக்கு தாடி மோடு இருந்தாக்கா அதை ஃபஸ்ட்டு எடுத்துடலாமான்னு தான் யோசிப்பாங்க. அது இருந்துட்டு போட்டுமே சார்னா, இல்லை எடுத்துருங்க அப்படிம்பார். இவர் சொன்னால் அதுக்கப்புறம் நான் யோசிக்கிறதெல்லாம் கிடையாது. அடுத்தவங்கள்ட்ட போய் பதில் சொல்கிறதுங்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம், இவர் சொல்லிட்டா செஞ்சிருவோன்ட்டு எடுத்துருவேன். இந்த தடவையும் அதே ஒரு டென்ஷனோடு தான் போனேன். ஆனால் ஒரே ஒரு சேஞ்ச் தான் பண்ணார், ஃபுல்லாக பிளாக் பண்ணிவிடுங்க, கொஞ்சம் கூட கிரே வெளில தெரியக்கூடாதுன்னாரு. அது ஒன்று தான் பெரிய ரிலீஃப். ஏன்னா அதுக்கப்புறம் கண்டினியூஸாக எனக்கு கொஞ்சம் கண்டினியூட்டி இருந்தது. ஸோ அகெயின் சார் சொன்ன மாதிரி தான், இவர் எப்போ கூப்பிட்டாலும் அடுத்த செகண்ட் எப்போ சார் வரணும், எங்கே வரணும். ஏன்னா நான் மாநில அதில் அந்த ஒரு கேரக்டர் அது கொடுத்தது வந்து என்னை எங்கெல்லாமே கூட்டு போச்சு. அது இன்ஃபேக்ட் என்ன தெலுங்குல மிகப்பெரிய ஒரு பொசிஷனுக்கு அது கொண்டு போகிறதுக்கு நான் மாநில அங்கே சூப்பர் ஹிட் நா பேர் சிவான்னு அங்கே ரிலீஸ் ஆயிருக்கு. அது எனக்கு தெரியாது. நாங்கள் இப்போ நடிக்க போகும்போது போகிற இடத்துலலாம் நிறைய பேர் செல்ஃபி எடுப்பாங்க. நம்ம எங்கடா ஒன்றும் தெலுங்குல படமே நடிக்கல, அதுக்குள்ளே செல்ஃபி எடுக்கிறாங்க ஏர்போர்ட்டில், மாலில் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தெரிஞ்சது என்னன்னாக்கா அந்த நா பேர் சிவான் அது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகிருக்கு அதனாலன்ட்டு. ஸோ சார் கூட ஆரம்பித்த அந்த பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமான பயணமாகவும் இருக்கும். ஒரு ஒரு தடவை அங்கே போகும்போதும் ஒரு ஸ்கூலில் போய் என்ன நானே கரெக்ஷன் பண்ணிக்கிற மாதிரி தான். ஏன்னா நடுவில் கொஞ்சம் லேடு பேக்காக எங்கேயாவது இருப்போம்.
இந்த ஸ்கூல் போகும்போது அது நடக்காது. இதோ நம்ம ஆந்தோனி சார் சொன்ன மாதிரி 6 மணி 6:30 மணி, ஏன்னா எனக்கு பழகிடுச்சு அது. இவர் கூட பாண்டி சார் கூடலாம் எனக்கு அது பழகிடுச்சு. ஏன்னா அந்த ஒரு பரபரப்பு இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த மார்னிங் ஹவர்ஸில். ஒரு சீனை முடித்த திருப்தியோடு தான் டிஃபன் சாப்பிட உட்கார்றது, அந்த ஒரு கல்ச்சர். அது ரொம்ப சந்தோஷமான கல்ச்சர். நான் சொல்லணும்னு நினச்சது அவரே சொன்னார். அவர் ஒரு எக்ஸ்ட்ரா ஷாட் கூட எடுக்க மாட்டார். உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபுட்டேஜ் வேணும், நாளைக்கு ஏதாவது இன்டர்வியூக்கு ஏதாவது வேணும்னா கூட எனக்கு தெரிஞ்ச அவர்கிட்ட இருக்காது. சீன்லேருந்து தான் வேணால் எடுத்து கொடுக்க முடியும். ரொம்ப ஈஸி ஆர்டிஸ்ட்டுக்கு ஒர்க் பண்ணுறது. 8 ஆங்கிள் எடுக்கிற வேலையெல்லாம் கிடையாது. அவருக்கு பிடிச்ச ரொம்ப எனக்கு எப்படி சொல்லணும்னா, சார் உங்களுக்கு முடிஞ்சிச்சு நீங்கள் போகலாம் பாரு மத்தியானமே. என்னடா நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிட்டு வந்தோம், வீட்டுக்கு போகணுன்னா you went for shooting, போய் you came back for lunch அப்படிம்பாங்க. ஏன்னா இவர் அனுப்பிச்சி விட்டுருப்பார், நீங்கள் போங்கன்ட்டு. No no sir, it is over for me, you should eat and there and come. நான் எதுவும் சரியாக பண்ணவே இல்லையேம்பாங்க. அது மாதிரி கொஞ்சம் நிமிஷம் எல்லாம் சார் கூட நடக்கும். முடிஞ்சிச்சு சார், நீங்கள் கிளம்புங்க அப்படின்றவாரு. ஸோ 2K ஒரு கோயம்புத்தூரை இவ்வளோ அழகாக காமிக்க முடியும் அப்படிங்கிறது நான் டப்பிங் போகும்போது சார் சாங்ஸ் எல்லாம் காமிச்சார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. எங்கே சார் லொக்கேஷன்? கோயம்புத்தூர் தான் சார் அப்படின்னாரு. ஸோ அது மாதிரி தேடி தேடி பார்த்து எடுத்துருக்குறாங்க. Jaiveer is got real photogenic face. இங்கே கூலிங் கிளாஸ் போடல, ஏன்னா இப்போ அவரை பார்க்கும்போதெல்லாம் சீனில் சொல்லிட்டு இருப்பேன், கூலிங் கிளாஸ் போட்டிருப்பீங்க, போடுங்க போடுங்க நல்லா இருக்கு அப்படிம்பேன். ஸோ அது உங்களுக்கு ஆக்சுவலாக சூட்டும் ஆகுது. So it is fun working with you, fun working with everybody. Sir இருக்கிறாரு எங்களை எல்லாம் லட்சணமாக காமிக்கிறதுக்கு, பளிச்சுன்னு காமிக்கிறதுக்கு. ஸோ காஸ்டமரே சொல்லணும், ஏன்னா ஜென்ரலாக அந்த கல்யாணம்னா அந்த பட்டு சட்டையை கொடுத்துருவாங்க. அதை விட ஒரு அவஸ்தை உலகத்திலே கிடையாது. அதுவும் சினிமாவில் கல்யாணத்துக்கு கொடுக்குற பட்டு சட்டை மாதிரி ஒரு அவஸ்தை. அந்த வேஷ்டி கண்டிப்பாக நிற்காது, எப்படா விழுவும், இந்த பயம்லாம் இருந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் சார் செலக்ட் பண்ணது நீங்களும் பண்ணியிருக்கீங்க போல இருக்கு. ரொம்ப அழகான ஒரு காட்டன் காதி கலந்த மாதிரி ஒரு ஷர்ட்டு நிம்மதியாக போட்டுக்கிட்டு வேலையை பார்த்தேன். அது ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வேலை பார்த்தோம். ஸோ இருக்குது sir.
Okay sir. Dushyanth, 2K kids
Sir, இந்த படம் வந்து ஒரு ரொமான்டிக் ப்ரீஸி ஃபில்மாக இருக்கும். கருடனில் நான் ரொம்ப ஒரு ரகடான ஒரு வில்லன் ரோல் பண்ணியிருந்தேன். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக சார் வந்து எனக்கு ஒரு ரொம்ப குவைட்டான ஒரு கேரக்டர் கொடுத்தாரு இந்த படத்தில். ஆக்சுவலாக எனக்கும் ஷூட்டிங் ஸ்பாட் வந்து தான் எனக்கு என்ன கேரக்டர்னே தெரிஞ்சது. எனக்கு ஸ்கிரிப்ட் எதுவுமே தெரில. அப்போ தான் கண்ணாடி கொடுத்தாங்க. அவர் சொல்கிற மாதிரி பாலா சரவணன் சார் வந்தார், இப்படி போயிட்டேன், அவர் இப்படி போயிட்டார். ஸோ thank you sir இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு. And I'm so happy to be part of this team. Thank you Jagveer for having us. Thank you producer Vignesh brother. Thank you cameraman sir for showing us அவ்வளோ அழகா. Thank you everybody.
sir, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. ஒரு தயாரிப்பாளர் நீங்கள், நீங்கள் ஏன் உங்கள் பையனை வச்சு ப்ரொடியூஸ் பண்ணலை?
Yes sir,
பையன் போராடிட்டு இருக்கான் 10 வருஷமா ஹீரோ ஆகிறதுக்கு.
correct sir.
கரெக்டான ஆன்சர் வேணும் எனக்கு.
சார் அவன் அந்த தொந்தரவு எனக்கு கொடுக்கவே இல்லை சார். ரொம்ப நிம்மதி சார். என்னை வச்சு படம் எடு அப்படின்லாம் ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையே ஒரு உண்மையிலே அந்த தொந்தரவு கொடுக்கல.
நல்ல பையன், நல்ல பையன், நல்ல பையன், very good,
தானாக தேடி போகிறபடி எங்கே வாய்ப்பு கிடைக்குதோ நீங்கள் சொல்லும் போது நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க பையனாரு. சார் சந்தோஷமாக அனுப்பிச்சி விட்றேன், நல்ல ஸ்கூலுக்கு வரான் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டேன். அது மாதிரி அங்கங்கே ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு 10 இடத்துல தட்டு தட்டு மாதிரி வந்தாக்க சினிமாவும் தெரியும், அந்த ஃபீலும் வரும். உண்மையிலே என்ன அது மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் விடாமல் இருக்கிறது இவனுக்கு ஆக்சுவலாக thanks. ஆனால் தெரியும் அவனுக்கு நான் எப்படியும் அப்படிலாம் பண்ண மாட்டேன்ட்டு. So it's peaceful sir, தொந்தரவே இல்லை.
super sir, super sir. அப்படியே ஸ்டேஜில் இருங்க. பொக்கே கொடுங்க.
யார் கொடுக்கணும் சார்?
பொக்கே என்பது பெண்களுக்கு மட்டுமே.
ஆ கரெக்ட்.
ஸோ இந்த படத்தில் செகண்ட் ஹீரோயினாக நடிச்சிருக்க லத்திகா பாலமுருகன் நடிக்குவாங்க.
ரொம்ப க்யூட்டாக இருக்கிறீங்க. அந்த சாங்கில் பார்த்தேன், கேட்டுருந்தேன் துஷிக்கிட்ட யார் இவங்க அப்படின்ட்டு.
வாங்க,
So very nice.
உங்களுக்கு ஒரு பொக்கே கொடுங்கப்பா. பொக்கே வாங்கலையா? சரி பரவாயில்ல, கை கொடுத்துக்கிறேன் நான். அப்புறம் காயத்ரி கதாபாத்திரத்தில் நடித்த இன்னொரு ஹீரோயின் எங்கள் ஹரிதா.
வெளியில போயிட்டு.
ஹரிதா வெளியே போயிட்டாங்களா? சரி ஓகே, ஹரிதா மேடை கூப்பிடுங்க. என்னுடைய நண்பர், என்னுடைய சகோதரர் Sobi master, please come to stage. இந்த படம் பெரிய வெற்றி அடைய போகிறதுக்கு எனக்கு பெரிய support Imman brother, Sobi master. So ரெண்டு பேருக்கும் என்னுடைய பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய வெண்ணிலா கபடி குழு திரைப்படம் மூலமாக நான் அறிமுகப்படுத்தணும்னு நான் சொல்லிக்கிறதுக்கு பெருமைப்படுற அளவுக்கு வளர்ந்து நிற்கிற கார்த்திக் நேத்தா லிரிக் ரைட்டர் அவர்களை மேடை கலைக்கிறேன். Welcome brother. என்னுடைய கேமராமேன் வேட்டையன், தக் லைஃப், ஜிகிர்தண்டா, இதெல்லாம் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர், போஸ்டருக்காக. ஸோ ஆட் ஃபில்ம் மேக்கர், இந்த படத்தை ஒரு ஆடு மாதிரி ஷூட் பண்ணி என்னுடைய டோன் நான் பண்ணக்கூடிய படங்கள்லேருந்து ஜீவா திரைப்படம் எப்படி ஒரு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ப்ளசண்ட்டான ஒரு படமாக இருந்துச்சு, அப்படி ஒரு ப்ளசண்ட்டான ஒரு படமாக கொடுத்த ஆனந்துக்கு வந்து நன்றி. என்னுடைய editor Thiyagu, okay okay fine. இந்த மேடையில் ராமராஜன் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய ஹீரோவை லான்ச் பண்ணுறதுக்கு அவர் வந்து வர சம்மதிச்சதுக்கு. Sir please come to stage sir. Ramarajan sir, producer கூட்டிகிட்டு வாங்க. வாங்க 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 சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க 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 சார், வாங்க சார்.
வாங்க சார். என்னுடைய தயாரிப்பாளர் ப்ரொடியூசர் விக்னேஸ்வரன். கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நிறைய அப்படியே டைம் ஆயிடுச்சு. ஸோ பில்டப் கொடுத்து கூப்பிடணும்னா என்னுடைய ஹீரோயினி தான் கூப்பிடணும். பாப்பா அடுத்த வருஷம் கல்யாணம் வேற பண்ண போறேன்னு சொல்கிற உன் ரசிகர்கள் இல்லையா? சரி வா. நீ தான் இப்போ 25 வயசுல கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்ன. சார் வயசு சொல்றீங்க, கோர்த்து வர்றீங்களே. ஸோ ஃபைனலி என் படத்தில் எங்கூட 38 நாளும் நடித்த Srihari come to stage, Naveen, Pradeep, assistant director மாதிரி ஒரு ஆர்டிஸ்டாக எல்லா வேலையும் சொன்னால் செய்வானுங்க. ஸ்ரீஹரி, பிரதீப், நவீன் செய்வா, பேலன்ஸ் பண்ணிக்க. ஸோ முருகானந்தம் வாங்க, முருகானந்தம் வாங்க. மேடம் எல்லோரும் மேடைக்கு வாங்க. மேடம் எல்லோரும் மேடைக்கு வாங்க. மீரா வாங்க, பக்கிராஜ் வாங்க. ஒரு ஹீரோக்கு ஒரு பில்டப் கொடுப்போம். முத்தனை வாங்கினே. ஹீரோ பற்றி யார் இப்போ பேச போகிறது? இல்லை இல்லை, அவரை பற்றி ஒரு பிரீஃப். கவிதா நீங்கள் பேசிட்டீங்களா ஹீரோ பற்றி? சரி, நானே சொல்லிட்டுமா? யார் இவர், எங்கிருந்து வந்தார்? ஸோ ஜெகவீர். ஏன் இந்த ஜெகவீர்ங்கிற பேர் வந்துச்சு? ஒரு காரைக்கால் பக்கத்தில் பிறந்த பையன். சார் அவரை பற்றி சொல்லுங்க.
விவசாய பின்னணி, கனவுகளோடு கைப்பிடித்து தொடர்ச்சியான முயற்சி, வலிமையான திட்டமிடல், கூரிய புத்தி கூர்மை, கடின உழைப்பு, தோனி விராட் கோலி என்று கிரிக்கெட்டோடு பயணித்தவர். கிராமத்து வாசனை இவர் மூலம் பன்னீர் தெளித்து இந்த படத்தோடு பயணிக்க வைத்தது. முதல் படமாக 2K love story. நிரம்பி வழியும் காதலில் கோடம்பாக்கத்து படைப்பாளிகளின் பார்வையில் வாழையாய் இருந்து நீங்கள் செழிக்க வாழ்த்துக்களோடு படக்குழுவினரோடு பத்திரிகையாளர்களும் வாழ்த்துகிறோம். பாருங்கள் ஜெகவீர்.
ஜெகவீர் வாங்க வாங்க. மைக் கொடுங்கப்பா. ஜெகவீர் மைக் கொடுங்க. ஆ வாங்க வாங்க ஜெகவீர், இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஆ ஆ இவர் தான் இந்த படத்துடைய ஹீரோ, விழாவுடைய நாயகன் ஜெகவீர். டப்புன்னு காலில் விழுடா. அரே என்னடா காலில் எல்லாம் விழுந்துட்டு? ஏய் சும்மா தான் சொன்னேன்.
திடீர்னு வயசான மாதிரி ஒரு ஃபீல் பண்றாரு போல.
பார்த்தீங்களா, காலை விழுன்னு சொன்னா டக்குன்னு காலில் விழுந்துட்டான். இதுதான் என்னுடைய ஹீரோ. என்ன சொல்கிறோமோ கண்ணை மூடிட்டு செய்வான். இந்த படத்திலே நான் வந்து என்னை ரொம்ப சிரமப்படுத்தினது இவன் தான். ஏன்னா நான் கொஞ்சம் சரி நடிக்க வச்சிடலாங்கிற நம்பிக்கையில் ஃபர்ஸ்ட் நாள் நடிக்க வச்சேன். ஐயையோ மாட்டிக்கிட்டோமே. அப்புறம் மொத்த வித்தையும் இறக்கி தேத்திட்டானா.
தேத்திட்டல தெரியல, கண்டிப்பாக தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் நாள் இப்போ செம்மொழி பூங்காவில் ஷூட் பண்ணோம். ஸோ அது மொத்த ஃபுட்டேஜை தூக்கி ஓரம் போடு. அதுக்கப்புறம் 20 நாள் அடித்து ப்ராக்டிஸ் பண்ணி ஜெகவீர் ஃபஸ்ட்டு வந்து பிரதர் பிரதர், ஏன்னா இவர் மூலமாக தான் ப்ரொடியூசர்லாம் வந்தாங்க அப்படின்ட்டு சரி அப்படியே பிரதர் பிரதர் அப்படிமே. சார் நீங்கள் ஜெகவீர்னே கூப்பிடுங்க சார். இல்லை இல்லை பரவாயில்ல, ஒரு டைம் பிரதர்னு கூப்பிட்டுட்டேன், அப்படியே கூப்பிட்டுருவோம் அண்டு பிரதர் பிரதர்னு. அப்புறம் ரெண்டாவது நாள் ஷூட்டிங் போகும்போது, டேய் ஜெகவீர் நான் என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க, அட்டி வாங்க போற, அட்டி பிரிக்க போறேன்டா, அட்டி மண்டை பழந்துனா அப்படியே போய் போய் ஃபைனலாக வந்து டேய் எனக்கு அதிகபட்சம் கோவம் வந்துச்சுன்னா யூஸ் பண்ற வார்த்தை முட்டா, நான் என்ன சொல்றேன் நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படி பார்த்தா அப்படி சரி வா வா. ஆனா சார் நீ திட்டுங்க சார், உங்களுக்கு உரிமை இருக்கு சார், நீங்க என்னுடைய குரு சார் அப்படின்ட்டு முழுக்க முழுக்க ஒரு ஒயிட் பேப்பர் மாதிரி என்னை அவரை வந்து என்கிட்ட நம்பி ஒப்படைச்சாரு. நிச்சயமா தமிழ் சினிமாவில் எப்படி வந்து விஜய் சேதுபதி வந்து ஒரு டவுன்லேருந்து மேலே வந்தாரோ அப்படி டவுன்லேருந்து ஒரு மேலே வரக்கூடிய ஒரு ஹீரோ, ரொம்ப பேஷனான ஒரு பையன். இவருடைய காரைக்காலில் பிறந்து அங்கேருந்து ஒரு ஏ டிவிஷன் மேட்ச்சு கிரிக்கெட் பிளேயராக விளாண்டு, அதுக்கப்புறம் குடும்ப சுமை காரணமாக கிரிக்கெட்டை விட்டுட்டு ஆஸ்திரேலியா போய் அங்கே 15 வருஷம் அவர் மேனேஜர், சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் மேனேஜராக ஒர்க் பண்ணார். பட் அந்த கிரிக்கெட் பேஷன் அவர் விட்டு போகலை. தென் அங்கே இருக்கக்கூடிய பெர்த், சிட்னி அந்த மெயின் பெரிய கிளப்ல எல்லாம் அவர் வந்து பிளேயராக விளாண்டுட்டு இருந்தார். அந்த டைம் ஆஸ்திரேலியா டீம், ஆஸ்திரேலியாவுக்கு எந்த டீம் போனாலும் இவர் வந்து ஸ்பின் பவுலர். இவர் வந்து தோனி, விராட் கோலி, ரோஹித் சர்மா எல்லா சேவாக்குலேருந்து எல்லாருக்கும் பவுலிங் போட்டிருக்காரு. எல்லா பிளேயரோடையும் அந்த ஒரு ஒரு சக்ஸஸ் இருக்கவங்களை பக்கத்துலேருந்து பார்க்கறது இருக்குல்ல சார், எல்லா சக்ஸஸுக்கு காரணம் அவங்க அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க சார். நாங்கள் வந்து நெட் ப்ராக்டிஸ் பவுலிங் போட போவோம், நாங்கள் 6 o'clock போனோம்னா அவங்க 5:30க்கே இருப்பாங்க சார். ஸோ அவங்களுடைய பேஷன் தான் வந்து அவங்களுடைய சக்ஸஸுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பா அப்படி. ஸோ அந்த பேஷனோட நிறைய ஹார்ட் ஒர்க் இந்த படத்தில் போட்டிருக்கா அப்படி. I think Soori, Vishnu மாதிரி நான் நிறைய ஹீரோக்களை அறிமுகப்படுத்தியிருந்தாலும் ஜெய்வீர் எனக்கு எப்பயுமே ரொம்ப ஸ்பெஷல். I think இவர் வந்து இன்னொரு 10 வருஷம் கழிச்சும் கூட எப்படி சூரியன் மேலே ஒரு விசுவாசமாக இப்போ வரைக்கும் நன்றியோடு இருக்கா அப்படியோ அப்படி ஜெகவீர் இருப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய உரையை ஆற்றலாம். தமிழில் தான் பேசணும், மைக்கை வச்சுட்டு பேசுங்க.
கடவுளுக்கு நன்றி. வந்து இந்த பிஸி ஷெடியூலில் இங்கே வந்திருக்க மீடியா டீமுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி. அப்புறம் என்னோட நடித்த கோ ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் மிக்க நன்றி.
எங்கள் வீட்டில் சித்தப்பா ஒருத்தர் இருந்தார். அவருமே ப்ரெஸ் சைடில், மீடியா சைடில் இருந்தவர் தான். அவர் அடிக்கடி சொல்லுவார், ப்ரெஸ் அண்ட் மீடியா நினச்சா ஒருத்தவங்களை ஜீரோலேருந்து ஹீரோ ஆக்கலாம், ஹீரோவில் இருக்கவங்கள ஜீரோ ஆக்கலான்னு.
அவர் எழுதி கொடுத்தாரு இந்த டைலாக்கை.
இல்லை இல்லை, இது அவர் அடிக்கடி சொல்லுவார் சார். அவர் இறந்துட்டார். அவரோட ஆசீர்வாதம் எனக்குன்னு நினைக்கிறேன். இங்கே இந்த படத்தை பார்த்தீங்கன்னா எல்லாமே இயற்கையாக அதுவாக நடந்த ஒரு விஷயம். சார் சொன்னமே, சார் நிறைய சொல்லிட்டாங்க, நிறைய விஷயங்கள் எல்லாம் மூவி பற்றி பகிர்ந்துக்கிட்டதுனால நான் இப்போ ஸ்ட்ரைட்டாக என்ன சொல்ல வரேன்னா, எல்லாமே இளைஞர்கள் பட்டாளமாக இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சுச்சுவேஷனில் இந்த படம் நடந்துச்சு. எல்லோரும் என்ஜாய் பண்ணோம். ஸோ இந்த படமும் கண்டென்ட்டும் நல்லா இருக்குது, சூப்பராக வந்திருக்குது. சார் எங்களெல்லாம் நீ சொன்ன மாரி தேத்தி தேத்தி கொண்டு வந்திருக்கிறாரு. ஆனால் படம் ஓவராலாக சூப்பராக கமர்ஷியலாக இருக்குது.